ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், parotta தாங்க எப்படி செய்ய போகிறேன்னு வாங்க பார்க்கலாம். எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் அரை கிலோ கொஞ்சம் எச்சா மாவு போட்டு உப்பு போட்டு தேவையான தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கணுங்க. எங்களோட பெரிய அண்ணி தாங்க செய்கிறாங்க. எங்கள் அப்பா வீட்டில் எங்கள் பெரிய அண்ணி தாங்க செய்கிறாங்க. ஏன்னா அவங்க ஹோட்டல் கடை வச்சுருந்தாங்க அவங்க அம்மா. ஸோ அதில் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணிக்கு அவங்க அம்மா செஞ்சு பழக்கம், அப்படியே எங்கள் அண்ணியும் கற்றுக்கிட்டாங்க. செம்மையாக செய்வாங்க parotta. இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி பிணைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கவுண்டர் டாப் சுத்தம் பண்ணி அந்த மாவு பிணைஞ்சதை எடுத்து வச்சு மேலே ஆயில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்குங்க. பிசைஞ்சிட்டே இருக்கணும். நாம் எப்போ எவ்வளோ டைம் ஹோட்டல் கடையில் பார்த்துருக்கோம். மாஸ்டர் ரெண்டு ம மூணு மணிக்கு நாலு மணிக்கெல்லாம் இந்த மாதிரி போட்டு முன்னாடி ரோட்டு மேலேயே பிசைஞ்சிட்ருப்பார். நம்ம வண்டியில் போகையில் பஸ்ஸில் போகையிலலாம் பார்த்துருப்போம்லங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், பிசைஞ்சு இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசையணுங்க ஃப்ரெண்ட்ஸ். parotta மாஸ்டருக்கெல்லாம் சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி தான் எங்கள் அண்ணியும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து ஒரு அதே பவுலில் போட்டு நல்லா மேலே காயாமல் இருக்கிறக்காக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு உருண்டை உருண்டையாக இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாங்க. அதிலிருந்து கொஞ்சம் அந்த ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எங்கள் அண்ணி கொஞ்சம் தண்ணி எச்சா ஊற்றிட்டாங்க இந்த டைமு. கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி இந்த மாதிரி கையிலேயே நல்லா தேய்ச்சி விட்டுக்குங்க. தேய்ச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், துணி துவைக்கிற மாதிரி டப்பு டப்புன்னு போட்டு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லா ஒவ்வொன்றையும் இந்த மாதிரி போட்டு புரட்டி புரட்டி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி புரட்டி புரட்டி போட்டு எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக சுற்றி வச்சுக்கலாங்க. இப்படித்தாங்க எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். மேலே ஆயில் கொஞ்சம் தடவி வச்சுருங்க, அப்போ தான் நல்லா காயாமல் இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு உருண்டை பெருசாக ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் தொடரி நல்லா நல்லா இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்குங்க. கையிலேயே அமுத்தி விட்டுக்கலாம். யாரு தாங்க இப்போ parotta சுடாமல் இருக்காங்க? எல்லாருமே parotta கற்றுக்கிட்டாங்க. பட் எனக்கு இன்னும் வரல. எங்கள் அண்ணிகிட்ட செய்கிறப்பெல்லாம் பார்த்துட்டே தான் இருப்பேன். பட் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வராது. இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், லேசாக இருக்கணும். இந்த மாதிரி லேசாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இப்படி ஒரு சுற்று சுற்றி வச்சுக்கணுங்க. பாருங்கள், நல்லா புஃப்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு காயத்தில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். அந்த காயத்து மேலே வைக்கும்போது எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. காயாமல் இருக்க ஒரு பேப்பர் மேலே போட்டுக்கோங்க. இல்லைன்னா காட்டன் கிளாத் போட்டு மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு பூரிக்கட்டை எடுத்து அந்த உருண்டையிலேருந்து ஒன்று எடுத்து இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கல் சூடானு இந்த மாதிரி ரெண்டு பக்கம் போட்டு போட்டு எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி திருப்பி திருப்பி போட்டு சப்பாத்தி சுடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி நல்லா பொறுமையாக சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்களேன், பக்கத்துக்கே எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, சுட்டு எடுத்தாச்சு. செகண்ட் இந்த மாதிரி தேய்ச்சி சூடான தோசைக்கல் மேலே போட்டு இது கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்குங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேகும். பாருங்கள், முதல் சுட்டு வச்சதெல்லாம் எங்கள் அண்ணி எடுத்து இந்த மாதிரி தட்டுறாங்க. கடையிலே parotta மாஸ்டர் இந்த மாதிரி தானே தட்டுவார், லேயராக வர்றதுக்கு. இந்த மாதிரி தான் நல்லா அடிச்சு எடுத்துக்குவார். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் தட்டுறாரு. இங்கே பாருங்கள், அதில் ஒரு parotta பிஞ்சே போச்சு. இந்த மாதிரி நல்லா தட்டிக்கணும். சூடாக இருக்குது. எங்கள் அண்ணி கை சூடுது போல். இந்த மாதிரி நல்லா தட்டி வச்சுக்கோங்க. அப்படியே இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா இது நல்லா வெந்துடுச்சு. இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்து வச்சுருங்க. ஹாட் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. இதையும் நல்லா ரெண்டு சைடு வெந்து இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, சுட்டாச்சு. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு போட்டுடலாம். பாருங்கள் எப்படி அழகாடாடா சூப்பராக இருக்குது பாருங்கள். குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு எல்லாத்துக்குமே போட்டுடலாம். நாலு குட்டீஸ், எங்கள் குட்டீஸ் ரெண்டு, எங்கள் அண்ணனோட குட்டீஸ் ரெண்டு. ஸோ நான் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் பசி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. parotta எல்லாம் சாப்பிடணுன்னா நேரத்துலேயே செஞ்சிடணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு குருமாவும் வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த பரோட்டாவை நல்லா பிச்சு போட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக என் பொண்ணு எப்படி பிக்கிறான்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பிச்சுக்கணுங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி சிறுசாக பிச்சு போட்டுக்கணும். நல்லா உதிரியாகவும் இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க.
குருமா செஞ்சுட்டாங்க. அது கூட ஊற்றி சாப்பிட்டா அப்பப்பப்பப்பா அவ்வளோ மணமாக டேஸ்ட்டாக இருந்து வெஜிடேபிளோட குருமா பாருங்கள். இதுக்கு மேலே நல்லா ஊற்றிக்கலாங்க. இன்னொரு கரண்டி வேணாலும் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது. இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா குழம்போட அப்படியே சாப்பிட்டா தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, செம்மையாக parotta ரெடி ஆகிடுச்சு. எங்கள் அண்ணி செஞ்ச parotta டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.